அரிமா பொன்மொழி அவர்கள் தனது பெயருக்கு ஏற்ப பொன்மொழிகளாகவே வந்திருக்கின்றார். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது. முதலில் தன்னை பற்றிய ஓரளவுக்கு சொன்னார். அதை பற்றி அரிமா இயக்கத்தை பற்றி சொல்லி அதில் தன்னுடைய பங்கை பற்றி சொன்னார். அதற்கடுத்து போக்குவரத்து விதிகளையும் அதை மீறாமல் இருப்பதற்கும் அதற்குரிய அத்தியாவசிய உரிமைகள், விதிகள், அந்த சட்டம், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதை பற்றி சொன்னார். அது மாதிரி அருமையாக வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினருடைய உரையாற்றியது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்பொழுது எங்களுடைய சங்கத்தில் ஹெல்த் அண்ட் வெல்த் விடியல் நலமும் வளமும் இணைத்து முதலில் வருகை தந்த லயன் சையத் அவர்களுக்கு, கௌரவ உறுப்பினர் அவர்களுக்கு இந்த அன்பளிப்பு விருந்தினருடைய கரங்களால் அளிக்கப்படுகிறது.
அவருக்கு கொடுக்கக்கூடாது, பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, மெம்பர்களுக்கு யாருன்னா கொடுக்கலாம்.
இல்ல இல்ல, உறுப்பினர் தான். உறுப்பினருக்கு உண்டு, வெளியாளுக்கு உண்டு.
உறுப்பினர் தான், கொடுக்கல.
உறுப்பினருக்கு உண்டு, வெளியாளுக்கு உண்டு. உறுப்பினருக்கு உண்டு.
இல்லைம்மா, உனக்கு நீ வந்து நீ தான் செயல்படுத்த வேண்டிய ஆளு.
ஆமா,
இல்ல இல்ல, அதான் உறுப்பினர்.
அதாவது கூட்டம் ஏற்பாடு நீங்க தானே.
அதுதான் சொல்றேன்,
ஆனா அவர் தான் முன்கூட்டி வந்துட்டாரு.
அதுதான் அது அவருக்கு வந்து பரிசு கொடுக்கக்கூடாது.
இப்பொழுது தோழமை அரிமா சங்கத்திலிருந்து வருகை தந்த அரிமா லயன் நம்முடைய சண்முகவேல் அவர்களுக்கு, ஆரோக்கிய நண்பர் அவர்களுக்கு தன்னுடைய பொற்கரங்களால் பரிசு.
பொதுவாக இவரை பற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, தகவல் கொடுத்தா வந்துடுவார்.
ஆமா,
நீங்கள் போய் இவருக்கு வீட்டில் போய் அழைப்பு சொல்லணும், எடுத்து போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு என்னுடைய கூட்டத்துக்கு இவருக்கு நான் ஃபோன் பண்ணி தான் சொல்லுவேன். இது வரைக்கும் நான் அதான்
ஆனா சொன்னாதான் வருவேன். அது வீக்கு.
ஆமாமா,
தகவல் இருக்கணும் இல்லை, தெரியாமல் எப்படி செய்யக்கூடாது. இப்போ சில பேருக்கு வந்து அதால் வந்து சொல்லிட்டா அட்டன் பண்ணுவார்.
வாட்ஸ்அப்ல போட்டாலாம் வர்றது இல்லை.
தகவல்.
அப்போ தகவல் சொல்லுவார், ஏங்க நான் ஒரு வேலைக்கு ஒரு முக்கியமான வேலை போகிறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகும், டைமுக்கு எதிர்பார்க்காதீங்க. தகவலை வந்து கரெக்டாக அது வரைக்கும் தகவல் சொல்லிடுவார்.
இன்னைக்கு கூட கச்சேஸ்வரன் கோயிலால லேட்டு.
அது மாதிரி ஒரு சிலர் ஒவ்வொரு குறிக்கோள் வச்சுருக்கிறாங்க, அந்த குறிக்கோளை ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, அதுதான் பாராட்டணும்.
கச்சேஸ்வரன் கோயிலால லேட்டு.
நன்றி, வாழ்த்துக்கள். இதில் ஒரு மேடம் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, நல்ல அருமையான கேள்வி. நான் வந்து இப்போ 4 வகையான போர்டு சொன்னேன், சரிங்களா? சிகப்பு ஒன்று சொன்னேன், ப்ளூ ஒன்று சொன்னேன், வெள்ளை ஒன்று சொன்னேன், எல்லோ ஒன்று சொன்னேன். இப்போ வந்து பச்சை கலரில் ஒரு போர்டு வந்துருக்கு.
எங்க பார்த்த மாதிரி ஞாபகம்.
அது வந்து இ பைக்குக்காக வேண்டி. அது காராக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், இருசக்கர வாகனமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எலக்ட்ரிக் பைக்குன்னு சொன்னால் அது பச்சை கலரில் இருக்கும் அந்த போர்டு.
எல்லாமே நேம் போர்டோட பச்சை
அதை நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், இது வந்து எலக்ட்ரிக் பைக்கு அப்படின்னு.
எலக்ட்ரிக் பைக்.
அதை சொல்ல மறந்துட்டேன், மேடம் கரெக்டாக ஞாபகப்படுத்தாங்க, அவங்களுக்கு நன்றி.
அந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் தான் நமக்கு வந்து இந்த பதில் கிடைக்கும். அதுக்காக உடனடி தலைவர் அவருடைய மிக சரியாக செயலாற்றினார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பெரிய சண்முகவேல் ஐயா அவர்கள் நேரடியாக கூட அவர் ஃபோன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, ஃபோன் உங்ககிட்ட இல்லைப்பா, உங்கள் வீட்டில் தான் எடுத்தாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எனக்கு உங்களை தெரியும் சார், நான் சொல்லிடுறேன் கண்டிப்பாக.
வீட்டுல இருப்பாங்க.
நான் பயந்துட்டே இருந்தேன், சொல்லுவாங்களோ இல்லையோன்னு சொல்லிட்டு.
உங்க பேர்ல சம்மந்தி அவங்க.
அதான் அதான் எல்லாமே நெருக்கமாக இருந்தது எல்லாத்துலையும். உங்களுடைய மகனாலும் என் கூட படித்தவர், கிளாஸ்மேட்டு, எல்லாமே நெருக்கம் தான். பரவாயில்ல சொல்லி அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் சொல்ல மாட்டாங்க, ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அதான் எனக்கு வேலையா, எனக்கு மறந்து போச்சுன்றாங்க ஒரே வார்த்தை. ஆனால் உங்களுடைய வீட்டில் வந்து
ஏன்னா அவங்க லைனஸ்ல இருந்தவங்க சாருக்கு தெரியும்.
அதான் அதே தான் அதே தான்
96ல இருந்து எல்லா பொறுப்புக்கும் வந்துட்டாங்க. எங்க குடும்பத்துல 5 பேரும் லயன்ஸ் கிளப்ல தலைவரா வந்துட்டோம், லியோல தலைவரா வந்துட்டோம்.
அதான்.
ராஜன் அவங்க இன்னைக்கு ஒன்னா ஏசிசிட்டி பெருமை சொல்லிக்கலாம். அந்த சங்கத்துக்கு செஞ்சவங்க பிள்ளையார்பாளையம் கிளப்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க நானும் எண்ணி சாப்பிடாத ஆள் நான். வஞ்சர மீனில் பஜ்ஜி போட்டு கொடுத்த ஒரே ஆள் நான் தான் அன்னைக்கு. அது சூழ்நிலைகள் வேறு.
கண்டிப்பாக.
96ல இருந்து இருக்க.
அதனால தான் அந்த ஒரு இது வந்துருக்குது, அக்கறை ஆர்வம் எல்லாமே. அதற்காகவும் நன்றி சொல்கிறேன். இப்பொழுது சிறப்பு விருந்தினருக்கும் நம்முடைய தோழமை அரிமா சங்க சண்முகவேல் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
மேடம் கேட்டாங்க.